நம்ம தலைவர் வீட்டுக்குள் புகுந்த மழைநீர், களத்தில் இறங்கிய துப்புரவு பணியாளர்கள். நம்ம தலைவர் வசிக்கும் போயஸ் கார்டன் முன்னாள் முதல்வர் மக்களால் அன்போடு அம்மா என்றழைக்கப்பட்ட ஜெ. ஜெயலலிதா வாழ்ந்த பகுதி. அதனால் அந்த பகுதி முழுவதும் அரசு பல திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதால் அங்கே இதுபோன்ற இடர்பாடுகள் குறைவாகத்தான் ஏற்படும். இதையும் தாண்டி தலைவர் வீட்டிற்கு முன்பு ஒன்றரை அடி தண்ணீர் இன்னும் வடியாமல் நிற்கிறது. சென்னை முழுவதும் இன்னும் ஒவ்வொரு பகுதியிலும் நான்கடி, ஐந்தடி, மூன்றடி என அந்தந்த இடத்திற்கு ஏற்ப தண்ணீர் இருப்பதை நாம் செய்தி சேனல் வழியாக பார்த்திருப்போம். நாலாயிரம் கோடி செலவு செய்து உள்ளோம், மழைநீர் தேங்காது மக்களை காப்பாற்றிவிட்டோம் என்று வாய்ச்சவடால் அடித்தனர். இரண்டு கட்சிகளும் இத்தனை ஆண்டுகள் மக்களை ஏமாற்றி இருப்பது கண்கூடாக தெரிகிறது. நம்ம தலைவரோட மக்கள் பணியில் ரசிகர்கள் பல பகுதியில் மக்களுக்கு தங்களால் ஆன உணவுகளையும் மருந்து பொருட்களையும் வழங்கி வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. இது போன்று நடப்பதையெல்லாம் சேனல்கள் காட்டுவதில்லை. இது பற்றிய வீடியோவோ போட்டோக்களோ கிடைத்தால் அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தலைவர் புகழ்.